சென்னையில் ஒரு சூப்பரான பிளேசஸ் இப்ப அவுட்டிங் போகணும் அப்படின்னு நீங்கள் என்னச்சீங்கன்னா செம்மொழி பூங்கால ஃப்ளார் ஷோ நடந்துட்டு இருக்கு கண்டிப்பா நீங்க அங்க வரலாம் இப்போ பாத்தீங்கன்னா சென்னை செம்மொழி பூங்காவில் ஜான்வரி பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் மலர் கண்காட்சி ரொம்ப அழகாக நடந்துட்டு இருக்கு நம்ம சென்னையில இருக்கோமா இல்லை ஊட்டில இருக்குமா அப்படின்னு தெரியாத அளவுக்கு விதவிதமான மலர்கள் கிட்டத்தட்ட முப்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட குட்டி குட்டி தொட்டியில ரொம்ப அழகா வந்து போற்றை பண்ணிருக்காங்க அது மட்டும் இல்லாம நம்ம குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி டால்ஸு ட்ரெயின் பட்டாம்பூச்சி ஹார்டன்ஸு இந்த மாதிரி வெரைட்டியான டிசைன்ஸ்ல அந்த மலர் கண்காட்சி பார்க்கவே ரொம்ப சர்பிரைசிங்கா இருக்கு பெரியவங்களுக்கு டிக்கெட் அப்படின்னு பார்த்தா இருநூறு ரூபாய் குழந்தைங்களுக்கு நூறு ரூபாய் டெய்லி காலையில பத்து மணில இருந்து ஈவினிங் ஏழு மணி வரைக்கும் இந்த மலர் கண்காட்சி ஓபன்ல இருக்கும் சோ உங்களுடைய குழந்தைங்களுக்கு நீங்க வித்தியாசமா ரொம்ப அழகா ஒரு எக்ஸிபிஷன் காட்டணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா செம்மழி பூங்காவுக்கு கூட்டிட்டு வாங்க